நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கேவலமான வேலை, சரியா? எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நியூட் ஷோ காட்டுறதோ பூப்ஸ் காட்டுறதோ இது என் வேலை கிடையாது. உங்கள் பிரா ஸ்டாப் தெரியுது, ஆமாம் பிரா போட்டிருக்கேன், அதுக்கு என்ன, எல்லாரும் பிரா போட்டிருக்காங்க, பிரா போடுவாங்க, லேடிஸ் பிரா போடுறதுங்கிறத நீங்கள் பார்த்ததே கிடையாதா? இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு குடும்பத்தையே ஸ்பாயில் பண்ணுறோம். இந்த மாதிரி மிட் நைட்டில் வீடியோ கால்ஸ் வர்றது, அவங்களுக்கு வந்து அன்வான்ட் மெசேஜஸ் வர்றது, லிட்ரலி வந்து வீடியோ கால் வந்திருக்கு, அட்டன் பண்ணால் நியூடாக நின்றுருக்காங்க. என்ன இது, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. யோ யோசிச்சு பாருங்கள், எல்லார் கையிலையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் விட்டுருங்க, அவங்கெல்லாம் இந்த ஜென்ரேஷன். ஈவன் அம்மா பாட்டிங்க கூட ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு பண்ணுற ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் நடக்கிற லேடிஸ்க்கும் நடக்கும் அப்படின்ற அறிவு கொஞ்சமாவது வேண்டாமா? எதுக்கு நான் லைவ் வரும்போதே நான் சில சில சமயம் ரொம்ப இடையில இடையில வந்து ஏதாவது ஒன்று திட்டுறேன்ல, என்னெல்லாம் கேட்குறாங்க, பூப்ஸ் காட்டு, என்னது என்ன நியூடா லைவ் வீடியோ பண்ணு, நீ என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க என்கிட்ட புரியல. நான் வந்து என்ன பேசினாலும் வந்து சைலண்ட்டாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் இக்னோர் பண்ணுறேன்னா உங்களை ஒரு மனுஷனாவே நான் மதிக்கலைன்னு தான் அர்த்தம். உன்னை கேவலமாக நினைக்கிறேன், உன்னை ஒரு புழு பூச்சி மாதிரி நினைக்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கேவலமான வேலை, சரியா? எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நியூட் ஷோ காட்டுறதோ பூப்ஸ் காட்டுறதோ இது என் வேலை கிடையாது, சரியா? இன்னொன்று, உன் அம்மா அக்கா தங்கச்சி பொண்டாட்டிக்கு இருக்கிற அதே தான் எல்லா பொம்பளைக்கும் இருக்குது. அதை காட்டு இதை காட்டு, ஃபோட்டோ அனுப்பு ஃபோட்டோ அனுப்புன்னு வெறி பிடிச்ச நாய் மாதிரி திரியாதீங்க தயவு செஞ்சு, சரியா? ரொம்ப வந்து செக்ஷுவலி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரி இதை பண்ணுறதுக்குனே நிறையா பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட தாராளமாக பைசா கொடுத்து போ, அதுவும் இஷ்டம், சரியா? இல்லை உனக்கு வக்கு இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ப்ராப்பராக லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணு, என்ன போ, இல்லை வீட்டில் பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நீ என்னத்தையோ பண்ணு. என்ன ஊரில் இருக்கிற பொம்பளைகளெல்லாம் தொந்தரவு பண்ணுறது, இந்த மாதிரி பொது தளத்தில் வந்து அசிங்க அசிங்கமாக பேசுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. ரொம்ப ரொம்ப இது வந்து நான் ஒரு அளவுக்கு மேலே என்னன்னா இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரியானதெல்லாம் இல்லை, கவர்மெண்ட்லாம் மாறி இருக்கு. நாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரொம்ப அசிங்கமாக போயிடும். எங்கே இருந்தாலும் சரி, நீ நம்பரை போட்டு ஐடியா போட்டு வாட்ஸ்அப்லலாம் வர்றீங்கன்னா உங்கள் நம்பர் வந்துடுது. உன்னை உன்னை தூக்குறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். உன்னை ஒரு ஒரு ரொம்ப கேவலமாக நினைக்கிறனால தான் சீப்போ அப்படின்னு நினைக்கிறேன். சாரி சாரி சாரின்னு கெஞ்சி இருக்கு இன்னைக்கு. அந்த நான் வந்து சரி உன் நம்பரை வந்து போஸ்ட் பண்ணி விட்டுறோம். அதே மாதிரி ரேவதி திருநாவுக்கரசன் ஃபேக் ஐடியில் வந்து கேவலமாக பேசாத. என்ன பெரியார் மண்ண இருந்துச்சுன்னா உன்ன மாதிரி வந்து பைத்தியங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, சரியா? ஸோ வந்து உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. அதுக்கு மேலே வந்து உனக்கு என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே உனக்கு மரியாதை கிடையாது, அவ்வளோதான், சரியா? வந்து பெரியார் தான் வந்து உன்னை இந்த மாதிரி அவுத்து போட்டு காட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாரா? என்ன பேச்சு இதெல்லாம், தேவையில்லாத பேச்சு. நாகரிகமான சமூகத்தை வந்து உருவாக்குறதுக்கு எல்லாரும் சேர்ந்து தான் வேலை பார்க்கணும். இவனை பார்த்தேன், அவன் பார்த்தேன், அவன் இப்படியா இவன் இப்படியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது பொழப்பு கிடையாது. தயவு செஞ்சு குடு குறைஞ்சபட்சம் நாகரிகமாக நடந்துக்காங்க. உன் நீ பேர் உனக்கு ஃபேக் ஐடியா ஒரிஜினல் ஐடியான்னு கூட தெரியல. ரேவதின்னு பேர் வச்சிருக்க, பொம்பளையா ஆம்பளையான்னு தெரியல, சரியா? நீ பொம்பளையா இருந்தேன்னா உனக்கும் சேர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆம்பளையா இருந்தேன்னா கிளம்பு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஸ்னீதரசன், உங்க பிரா ஸ்டாப் தெரியுது. ஆமா, பிரா போட்டிருக்கேன், அதுக்கு என்ன? எல்லாரும் பிரா போட்டிருக்காங்க, பிரா போடுவாங்க. லேடிஸ் பிரா போடுறதுங்கிறத நீங்க பார்த்ததே கிடையாதா? இதுல என்ன பிரச்சனை, சரியா? எல்லா பொம்பளைகளையும் எதையாவது சொல்லிக்கிட்டு ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க, சரியா? உனக்கு உனக்கு ஏன் வந்து புத்தி அப்படி போ அங்க போகுது? இத்தனை பேர் பசங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், உன் புத்தி எப்படி போகுது பாரு. போய் உங்க அக்கா தங்கச்சிக்கு கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை பேசு, என்ன அது அவங்க அவங்க உனக்கு பதில் சொல்லுவாங்க. இது இதுவே கடைசி. Thank you so much. Okay, bye bye.